ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Saudi Arabia ஜித்தாலேருந்து உங்கள் சார்பு அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பா, வணக்கம் எல்லாருக்கும். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நம்ம கஃபீல என்னன்னு தெரியல, மதியானம் ஒரு ஒரு ஒன்றரை மணி இருக்கும். நம்ம பணிப்பெண் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணி யாரோ வராங்க பாபா சொல்ல சொன்னிச்சுன்னொன்னே யாருன்னு தெரியல. நானும் மேபி யாராவது இருக்குமோன்னு பார்த்தா லாஸ்ட்டில் நம்ம கஃபீல் தலைவன், என் தலைவன் வந்து மிலிட்ரி ஆஸ்பத்திரிக்கு கொஞ்சம் போகணும், ஏன்னா ஆப்ரேஷன் பண்ண ஆஸ்பத்திரிக்கு அப்படின்றாரு. என்ன எதுன்னா கேட்டுக்கல, கூப்பிட்டு வந்துட்டு இங்கே விட்டுருக்கேன். நம்ம கொஞ்சம் வெயிட்டிங்கில் உள்ளே நிற்கணும், நில்லு நான் வந்துடுறேன்னு சொல்லி போயிருக்கார் நண்பா. அப்படியே வந்தேன், சைலண்டாக தான் வந்தோம், எதுவுமே பேசிக்கல, எதுவும் வச்சுக்கல. லாஸ்ட்டாக ஆஸ்பத்திரிக்கிட்ட வந்துட்டு எனக்கு இக்காமா இன்னும் அறுபது நாள் தான் இருக்குது, முடிய போகுது, பார்த்துக்கினேன். ஜவாலே எல்லாமே பண்ணிடலாம், ரெண்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொல்லு, எனக்கே மெசேஜ் வரும், நான் பார்த்துட்டா படிச்சிருவேன் அப்படின்றாரு. அலட்சியமாக சொன்னார். சரி ஏன்டா நம்ம காலையிலேயே சொன்னோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. மதியானம் எங்களுக்கு இதான் காலையில், இப்போ தானே நாங்கள்லாம் தூங்கி எந்திரிக்கிறோம். இதுலேயே நாங்கள் யாராவது வந்து எழுப்பி விட்டா பன்னெண்டு ஒரு மணிக்கு எப்படின்னா ஏன்டா இவ்வளோ சீக்கிரம் காலங்காத்தாலே வந்து எழுப்பி விட்ற அப்படிம்போம். அது மாதிரி கஃபீலு ரெண்டு மாதம் இருக்கும் போது சொல்லு, இப்போ ஏன் சொல்கிற அப்படிங்கிறாரு. சரி பாபா அப்படின்ட்டு. ஏன்னா எனக்கு இக்காமா முடிய போகுதுன்னா நம்ம இது வச்சுருக்கோம், அது என்னது பேங்கு, இது மாதிரி பணம் அனுப்புகிற விஷயம் எல்லா இடத்துலையும் வந்து இக்காமா முடிய போகுது முடிய போகுதுன்னு நாள் காமிச்சிக்கிட்டே இருக்கும் நமக்கு. இந்த இடத்துலலாம் கேமரா ஃபுல்லாக முழுக்க முழுக்க இருக்குது நண்பா. வெளியில் காட்டுறதுக்கு இதாக இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. பார்த்தீங்கன்னா மிலிட்ரி கேம்பில் ஆஸ்பத்திரி நிறையா இருக்குது. அதில் ஒரு வாசலில் வரும்போதே செக் பண்ணி தான் உள்ளே வரணும். அதுக்கப்புறம் இங்கே வந்தால் ஒரு இடம் ஒன்று, ஆள் கொஞ்சம் நம்ம நம்மளாம் வந்தால் கூட திறந்துலாம் விட மாட்டான். சவுதியோடு வந்ததுனால உள்ளே திறந்து விட்டு உள்ளே இங்கே நிற்க விட்டுருக்கானுவோ, இல்லைன்னு வச்சுக்க நம்மளை நிற்கவே விட மாட்டானுவோ. பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே பாருங்கள் ஆஸ்பத்திரி உள்ளே பெரிய கிரௌண்டு மாதிரி பெருசு இடம், மக்களும் நிறையா போகிறாங்க வருவாங்க. ஆனால் நான் இந்த இடத்துல ஆப்போசிட்டில் விட்டுருக்கேன். கஃபீல வந்தாருன்னா கூட்டிகிட்டு போகணும். இங்கே கேமரா எடுக்கிறதே தப்புன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் சும்மா ஒரு பயம் இல்லாமல் காட்டுறேன். Military police, military hospital, King Fahd hospital என்னமோன்னு சொல்லி போட்டிருக்கு உள்ளுக்குள்ளே. மிலிட்ரின்னு சேர்த்து போட்டிருக்கு அதுலேயே. இதில் கொஞ்சம் காசு கம்மியாக ஆப்பரேஷன் கஃபீலுக்கெல்லாம் இதில் தான் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதுலேயே லாஸ்ட்டில் பண்ணாங்க. ஆனால் செக்கிங்னு இங்கே வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு செக் பண்ண வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். ஓகே, லேடிஸ் கிராஸ் ஆகிறாங்க. ரொம்ப கஃபீலுக்கு ஆப்ரேஷன் பண்ண இடத்துக்கு அங்கே வந்து மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டார். மாத்திரை வாங்கிட்டு நம்ம ஆப்ரேஷன் பண்ண இடத்துக்கிட்ட வண்டியை நிப்பாட்டி வச்சுருக்கோமா. இப்போ அங்கே போய் அவர் வந்துட்டார், முடிச்சுட்டு அங்கேயும் கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. எம்மாடியோ என்னடா இது ஏற மாட்டேது வண்டி. செக் பாயிண்ட்டு எல்லாமே இதில் இருக்குது. ஓகேங்களா, அப்படியே போய் கிளம்ப வேண்டியதுதான். டன் டடன் திறந்து விட்றா டேய்.
இப்போ இப்போ தான் வரேன். மணி மூன்றரை மணி ஆயிடுச்சு. சாப்பிடல. கஃபீலுக்கு ஒரு மூணு பை கிட்டத்தட்ட மாத்திரையை வாங்கிட்டு வந்து இறக்கி விட்டாச்சு. வரும்போது சாண்ட்விச்லாம் வாங்கிட்டு அந்த பாயிண்ட்லாம் அடித்தேன். அவர் ஒன்றுமே சொல்லலை. நம்ம அதுக்கடுத்து என்னென்னா அறநூறு ரியால் பணம் ஆயிடுச்சு, அறநூற்றம்பது ரூபாய்க்கு மேலே ஆயிடுச்சுன்னேன் கஃபீல்கிட்ட. நீ ஏன் என்கிட்ட சொல்லலை, முன்னாடியே சொல்ல வேண்டியதானே, அறநூறுவாங்கிற இப்போ வந்து நம்ம எப்போவுமே பிரச்சனை இல்லை போட்டு விட்றேன், நோ ப்ராப்ளம் அப்படி தான் பேசுவார். இன்றைக்கி என்னென்னா அறநூறு ரியால் பன்னெண்டோன்னா கடுப்பாயிட்டார் ஆள். நானும் ஓவர் கொஞ்சம் திருப்பி திருப்பி கேட்டேன். நான் கேட்க வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே சேர்த்துட்டேன் ஜாமானை வாங்கி. இப்போ அது அறநூறு ரியாலாக வந்து நிற்கவும் அவருக்கு டென்ஷன் ஆகுது. இரநூறு முந்நூறு ரியால் இருக்கும்போது நீ கேட்க வேண்டியதானே அப்படிங்கிறாரு. அந்த டென்ஷன்லேயே எப்போதும் வர வழியில் தான் வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்தால் லாஸ்ட்டில் என்ன சொல்கிறாரு, ஏன் இந்த வழியாக வர, ஒரே பள்ளம் மேடாக இருக்குது, எப்போதும் மெயின் ரோட்லேயே வர வேண்டியதானே அப்படின்னு. ஒன்றுமே பேசலை, அப்படியே அமைதியாக இருந்துட்டு அப்புறம் ஃபோன் வந்துருச்சு. ஆள் எதுவும் கேட்காம ஃபோன் பேசிகிட்டே க வந்துட்டார். இவ்வளோ நேரம் ஆச்சு. இப்போ சாப்பாடு பன்னெண்டரை மணிக்கு டீ குடிக்க போனேன். அப்போவுமே ஒரு சாப்பாடை ஒன்று வாங்கி வச்சதுனால அந்த சாப்பாடு இப்போ இருக்குது. போய் இப்போ அதை சாப்பிட்ற வேண்டியதான் நண்பா. வேறு ஏதோ அவருக்கு அந்த மாத்திரை மருந்து எல்லாம் மாதமாக வாங்குவார் போல இருக்குது, மாதத்துக்கா இல்லை ஆயிரம் மாதத்துக்கா என்னன்னு தெரில. ஆனால் ஒரு மூணு பை நல்லா ஃபுல்லாக மாத்திரைங்க தான். பாவம் உடம்பு சரியில்லை போல இருக்குது, அதுக்கு மாத்திரை சாப்பிட்ற அல்லான்ட்டு அவர் நல்லா இருக்கணும் இன்ஷா அல்லா. துவா செய்யுங்க எல்லோரும். ஓகேங்களா நண்பா? சரி, நானும் போய் சாப்பிட்டு விட்டுட்டு வரேன். என்ன பண்ணுறது, குளிக்கலாம்னு நினச்சேன், இதுக்கு மேலாம் குளிக்க முடியாது, அப்படியே இருக்க வேண்டியதுதான், பசி தாங்க முடியல. ஓகேங்களா நண்பா? ஃப்ளவர் கடைக்கு வந்திருக்கேன் பொக்கே வாங்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இரநூத்தி முப்பது ரியாலு இந்த ஒரு இது.
If you want uh, five pieces, twenty-eight point seven five with this study.
இதில் டிசைன் பண்ணுறதுக்கு கொண்டு கிஃப்ட்டு கொடுக்க. அதுக்கு பின்னு சொருகிறது ஆயிரம் வாட்டி நன்றிகள் அப்படின்னு சொல்லி ரெண்டு இது உருவாக்குறாங்க.
twenty-five, four pieces.
இதை வச்சு ஆயிரம் மோ அல்ஃப் சுக்ரனா மப்ரூக் அல்ஃப் மரா அப்படின்ட்டு.
But wait, sir, huh? I have order. What color you want? Red?
இப்போ ஃப்ளவரை பாருங்கள், பல ஐட்டம் வச்சுருக்கானுங்க. அக்கா கலர்ஃபுல்லாக இருக்கே, பிங்க் கலரில். கிஃப்ட்டுக்கு ஒரிஜினல் பூ. இது ஒரிஜினலாக பிளாஸ்டிக்கா?
And uh, I have these four roses only.
ஆனால் இது ஒரிஜினலு. ஏசி ஓடி அதுக்கு எப்போதுமே காற்றோட ஏசி அடைச்சிருக்கும்.
Five twenty-eight with this study, ha,
இங்கே கண்ணாடி குண்டில் இருக்கும், இங்கே கண்ணாடி குண்டில் இல்லை.
down, brown.
ஃபுல்லாகவே கூலிங்காக தான் இருக்குது இந்த இடமே. ரோஸ் கலர் பாருங்கள், டிசைனாக இருக்குது. நம்ம ஊர்லேயும் இதே மாதிரி இருக்கும், ஆனால் இங்கே காசு கூட. நம்ம ஊர்லேருந்து தான் வருதுன்னு கேள்விப்பட்டேன், ஊர்லேருந்து தான் வந்துகிட்டு இருக்குது எல்லாம். இது என்ன செடி? இதில் கொஞ்சம் கொஞ்சம் வைக்கிறோம் பொக்கையில்.
பாருங்க, பூவெல்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குது. மேடம் ஃபோன் அடிக்கிறாங்க, நான் வந்துடுறேன். One second. என்ன வைக்கிறான்? ஜில்லுன்னு இருக்குது, சோப் கட்டி மாதிரி இருக்குது. இதை வச்சு மேலே பூவை செட் பண்ணுறது. இரநூத்தி முப்பது ரியாலுக்கு இது ஓவர் தானே தலைவா. ஒவ்வொரு காசு கரெக்டாக ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இந்த பொக்கே. அநியாயம்டா எப்பா. அத மப்ரூக் அல்ஃப் மர்ரா தான் செஜ்ஜலாம் அம்மா கலா.
دقيقة عشان I'm counting.
طيب طيب اوكي اوكي. هذا ايش سجل عربي مبروك الف مب الف مبروك.
ألف مبروك.
اه مبروك.
أيوة هذا كيرلا معلوم هذا.
ايوه كيرلا معلوم، انا شويه شويه، انا كثير ما في معلوم هذا عربي شوي شويه، لكن امم كويس.
أيوة.
كله اوريجينال ها فلاور ها وين يجي هذا؟ انديا صوصا ولا وين؟
إنديا لا، بعدين موت على طول.
ها وين؟
هولند.
هولندا. ها اوكي اوكي.
يا عشان هذا من إنديا، هذا موت على طول.
لكن ريد روز كله انديا كثير.
نو هذا هولند.
ஹோலாண்டா? ஆ ஹோலாண்ட்லேருந்து வருதான் இது.
إنديا لا.
இந்தியா ஃபி கதீர் ஹபீபி கதீர்.
إنديا نو.
இந்தியானா ஒத்துக்க மாட்றாயா?
نو.
தை ஓகே, இந்தியா மாஃபி கலாஸ்.
خلاص.
இதெல்லாம் டிசைனிங்கு, இதில் எல்லாம் கிளாஸில் எல்லாத்துலேயும். லெக்கின் கலர் மியா மியா pink colour Mahal Very nice.
أيوة.
பா நான் வண்டியை ஹேண்டிகேப்பில் தான் போட்டிருந்தேன். ஆனால் இங்கே போட்டால் ஐநூறுரூவா சரிங்களா. வெளியிலேயே பார்க்கிங்லேருந்து அவுட்டரில் கீழே வண்டிக்கு கீழே போட்டால் கூட போலீஸ் பார்த்தா நூற்றம்பது ரியால் தான். அதுக்கு வெளியிலேயே போட்டுட்டு வந்து கூட அந்த மாதிரி அந்த மாதிரி வண்டி மாதிரி போட்டுட்டு கூட நம்ம வரலாம். ஆனால் ஹேண்டிகேப்பில் போட்டோன்னு வச்சுங்க நூ ஐநூறு ரியல் கராம வரும் ஃபைனு. புரியுதுங்களா? இங்கே தான் கிஃப்ட்டு வாங்க வாங்க வந்தேன். என்னடா இது ஒரே ஷேட் அடிக்குது. செஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன். போய் வாங்கிட்டு வந்துடுமா? வெளியில் ரோட்டுக்கு வெளியில் போட்டால் நூற்றம்பது தான். ஹேண்டிகேப்பு பார்க்கிங்கில் போட்டால் ஐநூறு ரியல், பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே ஊரு காசு. அதனால் கலாஸ் ஃபினிஷ்.
فني. كندي.
ஏஷா செஜராத் நைஸ்.
كني كندي.
ம் அதான் அது வண்டியை போய் மாற்றி போட்டு வந்தேன். ஃபஸ்ட்டு வந்தேன், அதுக்கப்புறம் ரெடி ஆகலை. அதோட
هذا سيم سيم انت أنور.
அனுவரா?
أنور.
ஆ ஓ சிஸ்மா அனுவர். ஆ
أنور تشكي برمبن.
ம் ஓ வைன் கேரளா? ஆனால் கேரளா மாஃபி, ஆனால் மெட்ராஸ் பாது சவா சவா குள்ளு. ليش أنا ما يجي إنجليز؟ أنت سبيك إنجليز كله.
هو كمان ما في إنجليش.
أيوة ليه ليه كده؟ أنت كله كيف هذا؟
ما في معنى.
You mother language is Philippine.
Philippines.
Philippines any language في إلا English total.
No.
ஆ ஆ அவங்களுக்கு லாங்குவேஜ் இருந்து இங்கிலீஷ் தெரியுது.
Tagalog.
வண்டியை மாற்றி விட்டாச்சுப்பா. எவனும் ஃபோட்டோ எடுத்தானா என்னன்னு தெரில. இங்கே வேற வந்து கொஞ்ச நேரம் நின்றேன் மேடத்தோட பேசிக்கிட்டு.
Aywa. Bani bani bani.
ஆனால் வண்டியை மாற்றி போட்டணும். ஒன்று கீழே போட்டுருங்க, ஹேண்டிகேப்பில் எப்போதுமே போட்டுறாங்க. ஐநூறு ரியால் ஃபைன் வரும், அதுக்கு நூற்றம்பது. அதை சொல்லணும்னு நினச்சேன், வீடியோவில் சொல்லிட்டேன். ஓகே தலைவன் ரெடி பண்ணோன்னே வாங்கிட்டு கிளம்புவோம். கஃபில் வேறு பிளாஸ்டிக் ஜாமான் வாங்கி பின்னாடி வச்சுருக்காரு அவர். இப்போ ஜாமான்லாம் அடுக்கிறதுக்கு புக்கு கிக்கு எல்லாத்தையும் அதையும் கலெக்ட் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்படியே மேடம் இந்த ஜாமானையும் வாங்கிட்டு வர சொன்னாங்க, வாங்கிட்டு போக வேண்டியதான் நண்பா. சூப்பராக இருக்குங்க அந்த கடை, கலரு செம்ம வியூ, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. பிங்க் கலரில் ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. பிங்க்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். பூவை வைக்கிறதுக்கு என்னென்ன வேலை, ஒரு ஃபோட்டோ எடுத்து மேடம் அனுப்ப சொன்னிச்சு ஃபினிஷிங் ஆனவுடனே.
Korek korek balik korek.
அதுக்கு ஒருங்க ஒரு லைட்லாம் செட் பண்ணி அந்த இடத்த வச்சு அதில் ஃபோட்டோ எடுக்கணுமா. அப்படி எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும் போல இருக்குது. இருங்க அதையும் எடுத்துகிட்டு வந்துடுறேன். அப்படியே என்னென்ன வேலை பார்க்க வேண்டியதாக இருக்குது பாருங்கள் இதுக்கெல்லாம். ஐவா ஐஃபோன் சவசா இந்த சவிவு. வாவ், பேக்ரவுண்டு மியா மியா ஒயிட் கலர். ஐயோ ஐயோ ஐஃபோன் அண்ணா Fifteen Pro Max.
Ada iPhone S. Oh, ana one. Ana twelve Pro.
Wow, இந்த சவி கேமரா குள்ளு மாலும் ப்ரோ நைஸ். இருங்க தலைவா, அவன் எப்படி எடுக்கிறான் பாருங்க. ப்ரோ ப்ரோ இதில் வச்சு எடுக்கிறான், நல்லா டிசைன் பண்ணி என்னென்னமோ முடிச்சு. ரூமு ஈசுப் ரூமுக்கு வந்தேன். அவர் ஏதோ ஒரு பார்சலை கொண்டு போய் என் ஃப்ரெண்டு வீட்டில் கொடு, வண்டி இல்லை மச்சான் அப்படின்ட்டாப்புல. மச்சான் என்ன மச்சான் இத்தனை குட்டி இருக்கு மாஷால்லா.
பாரு, அதான் பாரு, கீழே பாரு.
ஏ பூனை மீச்சிடாயா, வா வா பூனை நவுற மாட்டுதே. ஆ ஆ ஆ அப்படியே தாண்டு. ஐயோ என்ன மச்சான், ஏன் மச்சான் இவ்வளோ சீக்கிரமா போய் கொடுக்க சொல்கிறான் அவன்கிட்ட, உன் ஃப்ரெண்டுகிட்ட?
கார்கோ போடுறதுக்கு காலைல இருந்து அடிக்கிறேன்னா எதுக்கு வரல?
ஆ
உனக்கு உன் முதலாளி வீட்டு வேலை தான் முக்கியமா?
மச்சான் எனக்கு அவங்க தான் சம்பளம்,
யாரும் முக்கியம் உனக்கு, மச்சான் முக்கியம் இல்ல.
நீ எனக்கு முக்கியமே கிடையாது. ம் எனக்கு என் முதலாளி சம்பளம் கொடுக்குறாரு மாதத்துக்கு ஐயாயிரம் ஒரு லட்ச ரூபா.
காசா உறவா?
உறவு தேவையில்ல, பணம் தான் என்னைக்கும் பேசும். ஆ உனக்கு கூப்பிட்ட வேகத்துக்கு நீ ஜாமானை கொடுப்பேன்னு நான் தூக்கிட்டு போய் உனக்காண்டலாம் வர
பசிச்சா பணத்தை தின்றுவியா?
வாங்கி திம்மா. அதுக்கு
செத்து போனா நாலு பேர் தூக்கணும், சவுதிக்காரன் வந்து தூக்கணா?
நாலு சவுதிக்காரன் தான் தூக்குவான், பணம் கொடுத்தா தூக்க போறான். ஏய் கையிலே வச்சுக்கிட்டு சாப்பிடுவேன்.
அரியா
நாலு சைடு நாலு காலில் ரெண்டு நூறு நூறு ரியாலு, கையில் ரெண்டு நூறு நூறு ரியால் வச்சுட்டு சாப்பிடுவேன்.
செஞ்சாலும் செய்வடி, ஏதோ வழி இல்ல, யாராவது தூக்கணும்ல.
ஆமா ஆ வா வா தூக்கிடுவியா? நான் தூக்கணுமா? என்ன மச்சான் இது இவ்வளோ வெயிட்டாக இருக்கு? எத்தனை கிலோ இருக்கு? எவ்வளோதான் ஆஃபரா? இருபது கிலோ. இல்லை மச்சான் என்ன என்ன வெறும் வேஸ்ட்டு ஜாமானா இல்லை எப்படி?
இல்ல இல்ல, இது வீட்டுக்கு தேவையான.
சரி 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 ஓகே ஓகே வை. அதையும் திராசையும் அங்கே கொடுக்கணுமா? சரி
கடைசியில் யார் பொட்டின்னு பாத்தியா?
இப்போ இடம்
எனக்கு தொல்லை கொடுப்பான்ல காலைல காலைல அமீர்ஜான், அந்த கர்மந்திர பூஜை பொட்டி தான்.
அமீர்ஜான். அது சரி, அமீர்ஜான் பட்டி தானா? அது சரி. ம்
காலைல இருந்து ஜாமான் விடுன்னு சொன்ன மக்களே, ஆ சொன்ன மக்களே, அதுக்கெல்லாம் அவங்க வரல.
ம் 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 ம்
ஆ யார் கூட அவங்க முதல்ல முதலாளி வீட்டு வேலை தான் முக்கியங்கிறாரு. இதுக்கு நீங்கள் பதில் கொடுங்க.
மச்சான் எனக்கு நீ எனக்கு முக்கியம் இல்லையா? நீ ஒன்னெல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. ம் அமுக்கி விடு பட்டனை.
சாரியா?
கீ எந்த இருக்கு பாரு, இந்த சைடு இந்த சைடு புது வண்டி தெரியாது உனக்கு.
எங்க எங்க இருக்கு
மேலே இருக்கு பாரு, கார் மாதிரி படம் போட்டுருக்கு பாரு, அதே தான்.
இதா? ஆமா,
ஆ போ.
உங்களுக்கு தெரியாது மச்சான்.
ம் வேற என்ன செய்தி?
என்ன செய்தி?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன் மச்சான்.
சாப்பிட்டியா இல்லையா? என்ன சாப்பிட்ட?
சாப்பிடலையா? காசு இல்லை.
சரி வா ஏறு வண்டியில். என்ன வேணும்?
இதான்யா பாசங்கிறது. ஃபோனை ஆஃப் பண்ணோன்னே இறக்கி விட்டு போயிடுவேன்.
ம் உன
சாரியா?
இல்லை மச்சான், பசின்டா நான் டக்குன்னு குழந்தையா மாறிடுவேன் மச்சான்.
என்ன இந்த வீடியோக்காகத்தாங்க இந்த அல்பைக்கு முனையில் இறக்கி விட்டு போயிடுவாரு.
ம் அதெல்லாம் இல்லை மச்சான், பசியோட இருந்தால் நான் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி மச்சான்.
ஆனால் எனக்கு காசு பணம் முக்கியம் இல்லை. கஃபீல் இன்னைக்கு இருப்பான், நாளைக்கு போயிடுவான்.
ஆ உள்ள என்ன சொன்ன சத்தம்பி?
நீ தான் மச்சான் என் வரவு. முன்னாடியே பேசிட்டேமா, மறந்துட்டேன் மச்சான், சாரியா.
முன்னாடி நீ தான் மறந்துடுவியே.
கபிலுக்கு சப்போர்ட்டாக பேசிட்டேனா?
அவன் பேசிட்ட.
அது ஏதோ தூக்க கலக்கத்தில் பேசிட்டேன்.
இல்லை இல்லை, உண்மைதான் உண்மைதான் அவன் உண்மைதான்.
நீ தான் எனக்கு முக்கியம்.
அவங்க வந்து இது கொடுக்குறாங்க, சன்மானம் கொடுக்குறாங்க.
ம் ம்
நம்மெல்லாம் யாரு?
மச்சான், நாளைக்கு நாளைக்கு உனக்காண்டி என் உசுறு இருக்கோ இல்லையோ, என் பணம் உன்னை தேடி வரும் மச்சான்.
நாங்கெல்லாம் யாரு?
இந்த ஃபண்ட் இது கார்ஸ் என்னது
பணம், நீ பணம் தேடி வருதுன்னு சொல்கிற, ஆனால் அந்த பணத்தை நான் இருக்க மாட்டேனே.
ஆ
நீ தானே உன் நீ தானே வேணும்னு நான் நினப்பேன்.
ஓ பணம் வேணாம், உன் நட்பு தான், உன்னோட உறவு தான் வேணும்.
நட்பு, அந்த உறவு, இந்த சொந்த பந்தம், ரத்த உறவு, பாசம், இதுதானே வேணும்னு நினைப்பேன்.
ஆ இவன் என்னையா பைத்தியம் நம்மளுக்கு சேர்த்து நடு ரோட்டில் விட்ருக்கான் என் வண்டியை, மெண்டல் பையன்.
எடுத்துருவோம் எடுத்துருவோம் அப்படி எடுத்துருவோம் அப்படி.
ம்
வேற என்ன சரி மச்சான்?
ம் வேற என்ன வேற என்ன செய்தி நீ தான் சொல்லணும்.
வேற என்ன அப்படி போயிட்டுருக்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கீல?
சரி நான் இப்போ கொடுத்துட்டா போதும்ல, நாளைக்கெலாம் இல்லைல்ல?
அது கொடுத்துரு கொடுத்துரு, நான் பார்த்துக்கிறேன். நீ கொடுத்துரு.
சரி ஓகே ஓகே.
என் நண்பர் எங்கள் அண்ணன் இருப்பார், கொடுத்துரு. என் நண்பர் இருப்பார், கொடுத்துரு.
ம் ம் ஓகே ஓகே நிறுத்திக்க.
ஆமாம், வேறு எதுவும் இல்லை, வேறு எதுவும் பேச வேணாம். ஆ
ஆனால் இந்த ஜாமானுக்காண்டி இன்னைக்கு என்ன நான் பாசமாக ஃபோன் அடித்தேன், நல்லா இருக்கியா மச்சான்?
பாசமாலாம் போன நீ பாசமாக அடிச்சா நீ எடுத்தியா?
அதாவது அதாவது எப்படி கேட்ப, இந்த வீட்டுக்கு பணம் போடுற அன்னைக்கு இந்த மாதிரி வேலை ஒன்று கொண்டு போய் ஏதாவது ஜாமான் கொடுக்கணும், மச்சான் செத்த வா மச்சான், நீ வந்தால் தான் அங்கே போய் கரெக்டாக பேச முடியுங்கிற இடத்துக்கு காலையிலே சொல்லிடுவேன்.
இல்லை எங்கள் அண்ணன் அடிச்சாரு, நீ எடுத்தியா? ம் ஆ ம் சரி. ஆ ம்
திருப்பி நான் வராமல் இருந்தேன்னு வச்சுக்க, ஏன் மச்சான் நல்லா இருக்கியா, தங்கச்சிக்கெல்லாம் ஃபோன் அடிச்சியா, வீட்டில் எல்லாம் குழந்தைங்க நல்லா இருக்கா அப்படிம்ப, சாப்பிட்டியாம்ப.
ம் நல்லா இருக்கா? சாப்பிட்டியா?
அந்த பணம் போடுறப்ப பணத்தை கொடுத்து ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது, ஏன் மச்சான் நல்லா இருக்கியாம்ப, வீட்டுக்கு பணம் போட்டியாம்ப.
ஏ ஏ
போகிறதுக்கு கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் மிஷினில் போட்டு அதுக்கப்புறம் தான் போட முடியும். அப்பயும் கேட்ப இதெல்லாம்.
இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியுங்க, மிஷினில் ஆல்ரெடி பணம் இருக்கும்.
ம்
நான் போகிறது அது ஒரு வாரத்தில் கிடக்கும். அதுதானே மச்சான்.
அது ஒரு வகையில் ஏதோ பணம் ரொட்டீன் ஆகிட்டு தான் இருக்கு, உண்மைதான்.
ரொட்டி ஆகிட்டு இருக்கு. ஆ
ஆனால் அந்த உன் வேலை நடக்கிறப்ப ஒண்டி பாசம். என்ன என்னத்துக்கு வந்த, எதுக்கு வந்த தம்பிய?
அப்பெல்லாம் கிடையாது. நீ வர்றியா?
ஆ
ஆ இத்தனை நாளாச்சு ரவுதா உள்ள வந்து நின்று இருக்கியா நீ?
என்ன மச்சான் பண்ண சொல்கிற?
ஆ நீ பேசாதயா.
குடும்ப கஷ்டம், உழைக்கிற மச்சான். ஒரு ஒரு நாள் நான் குனிஞ்சி எடுக்கிறதுக்குள்ள ஐநூறுரூவா லாஸ் ஆகும். புரியுதா இல்லையா உனக்கு? ம் நான் வரேன்னு நினச்சா வர மாட்டேனா?
இதில் இதில் தான் மேடம் விழுந்தேன். இந்த பேச்சில் தான் விழுந்தேன். இந்த வலிக்கு விடுற வாழைப்பழ பேச்சில் தான் விழுந்தேன்.
நம்ம இருக்கார கூகுளு சுந்தர பிச்சையா யாரு?
ஆ அம்மா சுந்தர பிச்சா.
அவரு கீழே கடந்து உளுந்து அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் அவங்களா இப்படி கீழே உழுவுற பணம் ஐநூறு ரியால் உழுவுதுன்னு வச்சுக்க, அவருக்கு ஆயிரம் ரியால் லாஸ் ஆகும்.
ம் ஆ ஆமாம் ஆமாம். ஓ ஐநூறு ரியால் விழுந்தா ஆயிரம் ரியால் லாஸ் ஆகும்.
அதாவது அந்த எடுக்கிற செகண்டுக்குள்ள ஐநூறு ரியால் கீழே கிடக்கு மச்சான், அதை எடுக்கிறதுக்குள்ள ஆயிரம் ரியால் லாஸ் ஆகும்.
ம் ம்
அதை விட்டுட்டு போயிட்டு இருப்பாரு அவரு. ஆனால் நான் அப்படி இல்லை, எடுக்கிறதுக்குள்ள ஐயாயிரம் ரியால் லாஸ் ஆகும் எனக்கு.
ஆ உன் பக்கத்துல இருந்தா என்னையும் சேர்த்து கழுவுவாங்க கமெண்ட்ல. நான் கிளம்பிடுறேன்.
சரி, நானும் டைம்ல நானும் போயிட்டு போகிறேன்.
சரி சரி மச்சான்.
ஓகே மச்சான், கிளம்பட்டுமா? மச்சான் நான் சந்திச்சாச்சு.
அதாவது உன்னை சாப்பிட்டியா இல்லையா?
இல்லை பசிக்குது.
வா, ஏதாவது வாங்கி தரவா?
இல்லை நான் அங்கே போய் அந்த பொட்டியை கொடுத்துட்டு அல்பேக்கு நான் ஆர்டர் போட்டுக்கிறேன்.
ஆ ஏதாவது ஆர்டர் பண்ணவா? எனக்கு
இல்லை நீ சாப்பிட கூடாது, தொப்பு அதிகம், இது புரடி கை கால்லாம் வலிக்குதுங்கிற.
தொப்பாதிகம் தொப்பாதிகம். சரி, உன்னை வந்து மருத்துவர் கவுச்சி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருல்ல.
நான் தான் கவுச்சி சாப்பிடலையா? அதில் இருக்கிற பத்தாம் திசை என்ன உருளைக்கிழங்கு.
ஆ உருளைக்கிழங்கு மட்டும் தான் நீ திம்ப.
ஆமாம்
சரி, நீ போ, நான் வீடியோ கால் பண்ணுறேன்.
சரி சரி வரட்டான், வரேன். வா, மணி கரெக்டாக நாலு மணி இப்போ தான் வரேன். மச்சான் அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் போய் அந்த கார்கோ போடுறதுக்கு கொடுத்துட்டு வர சொன்னிச்சு. நமக்கு தெரிஞ்சவங்க தான், அவங்க உட்காந்து பேசிட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் வெயிட்டு பார்த்து வச்சு எல்லாம் தனித்தனியாக வச்சுட்டு மச்சான் பழைய ஜாமான் எல்லாத்தையும் ஊருக்கு அனுப்பிவிடுது. கார்கோ போடுறதுக்கு ஒரு கிலோ அஞ்சு ரூபாய் என்னமோ ஆஃபர் இருக்குன்னு சொல்லி பேசியிருக்காங்க போல இருக்கு. யாரும் என்னன்னு தெரில. கொண்டு போய் இறக்கிரு மச்சான்டுச்சு. இறக்கிட்டு அங்கேயே சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு மச்சான் ஈசுவையும் கூப்பிட்டேன், வாயா போயிட்டு வரேன். இல்லை மச்சான் ஏதாவது வேலையெல்லாம் வந்துச்சுன்னா ரிஸ்க்கு, நீ போய் இறக்கி வண்டி விட்டு வந்துருந்துச்சு. சாப்பிட்டு விட்டுட்டு அங்கேயே சாண்ட்விச் வாங்கி சாப்பிட்டோம். அல்பேக்கெலாம் சாப்பிடல நண்பா. சாப்பிட்டுட்டு இப்போ தான் வரேன். கரெக்டாக எல்லாரையும் நாலு மணி மூணு ஐம்பத்தி எட்டாவது நண்பா. ஓகேங்களா? தூக்கம் கண்ணை வலிக்குது, நல்லா தூக்கம் வந்துருச்சு. ஓகே, இன்ஷால்லா உங்களை எல்லாம் நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திக்கிறேன் நண்பா. பாய். சப்போர்ட் பண்ணுங்கள், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி உங்கள் எல்லாருக்கும், வீடியோ பார்த்த அத்தனை உள்ளங்களுக்கும் பாய்.